வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுகிறேன் பாருங்க. உண்டாய் வெர்னா வீடியோ பண்ணியிருந்தேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாரி வந்து பெண்ணாகரம், தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்துலேருந்து வந்து வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி முடிஞ்சிச்சு. இப்போ சார்கிட்ட கேட்போம், சார் எங்கேருந்து வராரு, வண்டி எப்படி இருக்குன்னு சார்கிட்ட கேட்போம். சார், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, வண்டி எப்படி இருக்குன்னு?
வணக்கண்ணா எல்லாருக்கும். நாங்கள் பெண்ணாரத்துலேருந்து வரோம். வண்டி வந்து பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருக்கு. அண்ணங்கிட்ட வந்து எடுத்து கொடுத்தாரு. நல்லா தான் இருக்குது வண்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வண்டி எப்படின்னா இருக்கு?
ஆ, வண்டி நல்லா இருக்குது, தெளிவாக தான் இருக்குது.
இன்ஜின் எல்லாம் எப்படி இருக்குது? வண்டி நல்லா இருக்கா? வண்டி பிடிச்ச நீங்கள் கேட்ட ரேட்டு கொடுத்துமா?
ஆ, இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. வண்டி புக்கு டெலிவரி கொடுத்துறேன்.
சரி.
வாங்கிக்கோ. செம்ம குவாலிட்டியான வண்டிங்க, முடிஞ்சிச்சுங்க. அது வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. உண்டாய் வெர்னா நம்பி யாரும் வந்துடாதீங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருப்பாங்க. ஒரு லோ ப்ரைஸ்லாம் கொடுத்தோம். அந்த மாருதி ஈக்குவல் தான் வந்தாங்க. இந்த வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. கொடுக்குற வண்டி தரமாக கொடுக்குறங்க. இங்கே தான் வந்து எடுத்துட்டு போறாங்க. தரமான வண்டி எங்கே கொடுத்தாலும் எங்கே இருந்தாலும் வருவாங்க. வண்டி குவாலிட்டியாக கொடுக்குறோம். நம்பி வாங்க. பாலாகாசை நம்பி வந்தீங்கன்னா நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். வண்டி குவாலிட்டி பாருங்க. அதை கிளம்பிச்சுங்க. வண்டி கொடுத்துட்டுங்க. உண்டாய் வெர்னா சோல்டு. உண்டாய் வெர்னா நம்பி யாரும் வந்துடாதீங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஓம்னி 2008 லாஸ்ட்டு, 9 ரெஜிஸ்டர், ரெண்டே ரெண்டு ஓனர் தான். எஃப்சி 2029 இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. TN 23 record. Insurance கிடையாது. 1,00,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி பாருங்க, ஒரு தரமான வண்டி. டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அந்த ஒரிஜினாலிட்டி இருக்குது பாருங்க. அந்த ஒரிஜினாலிட்டி இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். பாலாகாசல் பாருங்க, எவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்கோம். அப்போல்லாம் கூட பாருங்க, நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்காங்க. நம்பி வராங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது பாருங்க. தெளிவாக இருக்குங்க. டென்டோ கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சுத்தமான வண்டி தான். மாருதி ஆம்னி எலக்ட்ரானிக் இன்ஜின் தான். கார்பெட் கிடையாது. வண்டி ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க இது. கஸ்டமர் 1.45 கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து பாருங்க, மாருதி ஆல்டோ 800 2018க்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 2018க்கு single owner. AC, power steering, power window வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். ரெண்டு நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. 69,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். பியூர் பெட்ரோல் வண்டிங்க இது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. கஸ்டமர் 3 லட்ச ரூபா கேட்டிருந்தாரு. சார் அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருக்கோம். 2.85 ஃபைனலாக கேட்குறாரு. ஒரு 2.80, ஒரு 2.75 வெரி ஃபைனலாக கிடைங்க. இந்த வண்டி பாருங்கள், வண்டி ஒரு தரமான வண்டிங்க. ஆல்டோ 800 இன்றைக்கி 2013 14 இன்றைக்கி 3 ரூபா போட்டிருக்காங்க. நம்ம 2018க்கு சிங்கிள் ஓனர் கொடுக்குறோங்க. 2,75,000 ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபிக்ஸடாக கிடைக்கும். பார்கின் ஆகாதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். மாருதி ஓம்னி 1.45 கேட்குறாங்க. நேரில் வாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது, எஃப்சி லைவ்ல இருக்குது. அடுத்து பாருங்கள், ஜென் எஸ்டிலோ. ஜென் எஸ்டிலோங்க 2009க்கு சிங்கிள் ஓனருங்க. VXI option, AC, power steering, power window வந்துடும். எஃப்சி மட்டும் எடுக்கணுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் window வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் ஒரு 10 டு 15 ரூபா செலவு வரும். இந்த வண்டி பாருங்கள், அப்டேட்டில் இருக்குது. 2009க்கு சிங்கிள் ஓனருங்க. வேணுன்ற கால் பண்ணுங்கள். இந்த டிரைவிங் கற்றுறவங்களாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த வண்டி. கஸ்டமர் 1.10 கேட்குறாரு. ஒரு ரூபா 1 லட்ச ரூபா கொடுத்துலாங்க அந்த வண்டி. நேரில் வந்து பாருங்கள். தரமான வண்டி மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். பாலாகாசல் எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். தரமான வண்டி வருதுங்க. உடனே வியாபாரம் பண்ணுறோம்.
அடுத்து பாருங்கள், இந்த மாருதி ஈகோ. மாருதி ஈகோ பாருங்கள், 2013க்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி குவாலிட்டி பாருங்கள், வண்டி தரமான வண்டி மாருதி ஈகோ. இதெல்லாம் வண்டியும் தனித்தனியாக வீடியோ பண்ணுறோம், பிருக்குன்னு அப்டேட் பண்ணுறோம். 2013க்கு single owner, AC power steering வந்துடும். வண்டி தரமான வண்டிங்க. இன்சூரன்ஸ் 1 இயர் அப்டேட்டில் இருக்குது. 2,50,000 ரூபாய் ஐடி வேல்யூ போட்டிருக்காங்க. வண்டி ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி அப்டேட்டில் இருக்குது. கஸ்டமர் 3 லட்ச ரூபா கேட்குறாரு. சார் அவ்வளோ போதும்னு சொல்லியிருக்கோம். நேரில் வாங்க, ஒரு 2,85,000 ரூபாய் அந்த வண்டி முடிச்சு கொடுத்துடலாம். 13க்கு சிங்கிள் ஓனருங்க. இன்றைக்கி 12 11எல்லாம் வச்சு 3 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. ஒரு 2.85 2.80 கூட பண்ணி தரலாம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஹுண்டாய் i10ங்க. i10 போட்டால் நம்மகிட்ட நிற்கிது. ரொம்ப நாள் ஆச்சு i10 போட்டு. i10 பாருங்கள், 2008க்கு 2 ஓனர், FC 2030 வரல லைவில் இருக்குது. மேக்னா டைப்புங்க. வண்டி தரமான வண்டி. இப்போ தான் அப்டேட்டில் வந்திருக்கு. இதுவும் தனியாக வீடியோ பண்ணுறோம். 2 ஓனருங்க, 2008க்கு 2 owner. AC power steering power window வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. எஃப்சி 5 வருஷம் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் லைவில் இருக்குது. ஒரு டென்ட்டு கிராச்சஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு சுத்தமான வண்டி தான் இருக்குது. வண்டி தரமான வண்டி அப்டேட்டில் வந்திருக்கு. 1,75,000 ரூபா கேட்குறாரு. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம் அந்த வண்டி. வண்டி தரம் பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். எல்லா வண்டியுமே பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்கணுங்க. வண்டி கொடுக்குறோன்னு கொடுக்கக்கூடாது. வண்டி தரமான வண்டி தான் மட்டும் தான் பாலா கார்ஸில் கொடுத்துருக்கோம். நேரில் வந்து பாருங்கள், தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட்டில் வரும். சரியில்லைன்னா எப்போவுமே கொடுக்க மாட்டோம். இருக்கிறது இருக்கிறபடி சொல்லி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள், வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி தான் அப்டேட்டில் இருக்குது. அடுத்து பாருங்கள், ஸ்விஃப்ட் டிசைர் ஆல்ரெடி ஒரு வண்டி போட்டிருந்தோம். உடனே மறுநாளே சோல்டுங்க. அதே அப்டேட்டில் வந்திருக்கு. சேம் அதே தான். 2017க்கு 3 ஓனருங்க. சரண்டர் ஓன் போர்டு தான். வண்டி குவாலிட்டி பாருங்கள், வேல் ஒயிட்டுங்க. வண்டி குவாலிட்டி பாருங்கள், செம்ம குவாலிட்டியாக இருக்குது. கஸ்டமர் 3.75 கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன தேசல் பண்ணி தரலாம். சரண்டர் ஓன் போர்டு வண்டி தாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி ஸ்விஃப்ட் டிசைர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அப்டேட்டில் இருக்குது. தரமான வண்டி வந்தால் மட்டும் தான் பாலா கார்ஸில் வீடியோ பண்ணி கொடுப்போம். சேம் அதே தாங்க, ஆல்ரெடி ஒரு வண்டி போட்டோம். வண்டி குவாலிட்டி பாருங்கள். ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோலாம் வந்துடும். ஷார்ட் டிக்கிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குறைஞ்ச விலையில கோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பாருங்கள், 2017லாம் பார்த்தீங்கன்னா 4,000 ரூபா போட்டிருக்காங்க. 4.50 4 லட்ச ரூபாயில் விற்கிறாங்க. 3.75 தான் போட்டிருக்கோம். அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், மாருதி ஈகோ 2011க்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஒரே ஒரு ஓனர் தான். மாருதி ஈகோ 2011க்கு சிங்கிள் ஓனர். இப்போ தான் வந்திருக்கு. இது அப்டேட் பண்ணுறேங்க. இது கஸ்டமர்கிட்ட ப்ரைஸ் கேட்டு சொல்லிடுறேன். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. இது ஒரே ஒரு ஓனர் தான். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியில் மாருதி ஈகோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. 2011க்கு சிங்கிள் ஓனரில் மாருதி ஈகோ பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் அப்டேட்டில் இருக்குது. இந்த வண்டி தனியாக வீடியோ பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் மட்டும் கஸ்டமர்கிட்ட கேட்டு சொல்லிடுங்க.
ரெனால்ட் குவிட்டுங்க. 2018, சார், 2016க்கு single owner. AC, power steering, power window வந்துடும். சென்ட்ரலாக வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். 39,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். 39,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. வண்டி ஒரு தரமான வண்டி. ரெனால்ட் குவிட்டு 2016க்கு சிங்கிள் ஓனர். வண்டி குவாலிட்டி பாருங்கள், தரமாக இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. கஸ்டமர் வந்து 2,85,000 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். வண்டி குவாலிட்டியாக இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, டொயாட்டா இனோவா 2009க்கு மூணு ஓனருங்க. 2009க்கு மூணு ஓனர். கஸ்டமர் 6,50,000 ரூபா கேட்குறாரு. அது ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வந்து பாருங்கள். கஸ்டமர் டைரெக்டாக நேரில் பேசிக்கலாங்க. ஆர்சி ஓனர் வண்டி தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். பாலாகார்ஸில் பாருங்கள், வண்டியெல்லாம் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்கள். தரமாக இருந்தால் மட்டும் தாங்க கொடுக்குறோம். வண்டி தெளிவாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். வண்டி கொடுக்குறேன்னெல்லாம் கொடுக்கக்கூடாது. தெளிவான வண்டி இருந்தால் மட்டும் தான் கொடுக்கணும். குறை நிறைய எது இருந்தாலும் சொல்லி தான் கொடுப்போம். பாலாகார்ஸை நம்பி வாங்க, நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் பண்ணி தான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்து ஒரு செவர்லெட் என்ஜாய் ஒரு லோ பட்ஜெட்டில் வருதுங்க. டீசல் வண்டி, அதான் அப்டேட் பண்ணுறோம். லோ பட்ஜெட் இண்டிகா ஒன்று வருது, அதுவும் அப்டேட் பண்ணுறோம். தரமான வண்டிக்கு மட்டும் தான் வந்துட்டு இருக்கு அப்டேட்டில். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து பாலா சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்கலாம் இருக்கும். நன்றிங்க.